அனைவருக்கும் வணக்கம். sabarimala ஐயப்பன் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவில் அப்படின்னே சொல்லலாம். கேரளாவில் பந்தனந்திட்டா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. கடல் மட்டத்தில் இருந்து சுமார் மூவாயிரம் அடி உயரம் இருக்கக்கூடிய sabarimala மிகவும் தனித்தன்மை வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த sabarimala ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணியும் போது மேற்கொள்ளக்கூடிய விரதங்கள் என்ன, ஐயப்பனின் அம்சத்தில் பிறந்த குறிப்பிட்ட ராசி யார் அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் உங்கள் ராசி இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளா மாநிலத்தின் பந்தனத்திட்டா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு sabarimala ஐயப்பன் கோவில். sabarimalaiக்கு செல்லும் பக்தர்கள் நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து பிரம்மச்சரிய விரதம் கடைபிடிக்க வேண்டும். பக்தர்கள் பாரம்பரிய கடினமான காட்டு வழி பாதையில் செல்கின்றாங்க. அத்துடன் கோவிலை அடைய சற்று சிரமம் குறைவாக பம்பை நதி வழி பாதையிலும் பயணிக்கின்றாங்க. கேரளாவில் உள்ள சாஸ்தா கோவில்களில் மிகவும் புகழ்பெற்றதும் முக்கியத்துவமானதுமானது sabarimala ஐயப்பன் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. கேரளா மாநிலத்தில் பந்தனத்திட்டா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் காட்டு வழியாக ஐயப்பனை தரிசனம் செய்வதாக சொல்லப்படுது. மதுரை, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் பரவி இருந்த பாண்டிய சாம்ராஜ்யத்துக்கு முந்தைய ஆட்சியான திருமலை நாயக்கரால் வெளியேற்றப்பட்ட பாண்டிய வம்சாவளியினர் வள்ளியூர், தென்காசி, செங்கோட்டை, அச்சன் கோவில் மற்றும் சிவகிரி போன்ற பகுதிகளில் வாழ்ந்து வந்திருக்காங்க. அவர்கள் திருவாங்கூரின் பல பகுதிகளில் தங்கள் சமஸ்தானத்தை விரிவுபடுத்த இருந்திருக்காங்க. இவர்களில் சிலர் சிவகிரியின் செம்பல நாட்டு கோவில்களை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு எண்ணூறு வருடங்களுக்கு முன் பந்தள நாட்டை ஆளும் உரிமை திருவாங்கூர் ராஜா வழங்கியிருக்கார். சுவாமி ஐயப்பனின் வளர்ப்பு தந்தை மன்னர் ராஜசேகரன் இந்த அரச வம்ச வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். நீதியும் நேர்மையும் புத்திசாலித்தனமும் இறை அன்பையும் கொண்ட மன்னர் ராஜசேகரர் அவருடைய குடிமக்களால் மிகுந்த மரியாதையுடன் போற்றப்பட்டிருக்காரு. அவருடைய ஆட்சி காலம் அந்த நாட்டின் பொற்காலமாக இருந்தது. ஆனால் மன்னருக்கோ மிக பெரிய மனக்குறை ஒன்று இருந்தது. அவருக்கு குழந்தை இல்லை. அவருடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு மகுடத்தை ஏற்க ஒரு வாரிசு இல்லை. மகிழ்ச்சியற்ற ராஜாவும் அவருடைய பட்டத்து ராணியும் ஒரு குழந்தைக்காக சிவபெருமானிடம் இடைவிடாமல் வேண்டியிருக்காங்க. அதே நேரத்தில் மகிஷாசுரன் என்கின்ற அரக்கன் பிரம்மதேவரை நோக்கி கடுமையான தவத்தை மேற்கொண்டிருக்காங்க. அவருடைய கடுமையான தவத்தின் விளைவாக மகிஷியை பூமியால் யாராலும் அழிக்க முடியாது என்கின்ற அவருடைய விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு வகையில் வரத்தை அளிக்க வேண்டும் கட்டாயம் பிரம்மதேவருக்கும் ஏற்பட்டது.
பிரம்மர் கொடுத்த வரத்தால் தைரியம் அடைந்த மகிஷாசுரன் மனிதர்களை அங்கங்கே சிதறமடைந்து பழங்குடி சமுதாயத்தினும் படிப்படியாக அழிக்க தொடங்கியிருக்கான். அவனுடைய கொடுமையான செயல்களால் பயந்து போன மக்கள் தூர தேசங்களுக்கு ஓடிவிட்டனர். ஒரு தெய்வீக சக்தியால் மட்டுமே அவனை அழிக்க முடியும் என்பதை உணர்ந்த தேவர்கள் துர்காதேவியை தஞ்சம் அடைந்திருக்காங்க. துர்க்கை அம்மன் அவனை ஒரு போரில் கொன்றிருக்காங்க. தனது சகோதரனை கொன்றவர்களை பழிவாங்க உறுதி பூண்ட மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி பிரம்மனை நோக்கி கடுந்தவம் புரிந்து மகாவிஷ்ணு மற்றும் சிவபெருமானுக்கும் பிறக்கும் குழந்தையால் மட்டுமே தன்னை கொல்ல முடியும் என்று ஒரு வரத்தை பெற்று கொண்டிருக்காங்க. அதன் பிறகு தேவலோகத்திற்கு சென்ற மகிஷி தேவர்களை துன்புறுத்த தொடங்கியிருக்கா. ஆனால் வேதனை உற்ற தேவர்கள் மகாவிஷ்ணுவை அதில் தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி வேண்டியிருக்காங்க. ஹரிகரனுக்கு பிறக்கும் மகனை தவிர வேறு யாராலும் மகிஷியை கொல்ல முடியாது என்கின்ற வரத்தை பெற்றிருப்பதால மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்திருக்காங்க. விஷ்ணுவின் பெண் வடிவமான மோகினிக்கும் சிவபெருமானுக்கும் இணைவு ஏற்பட்டு அதன் மூலம் ஆண் குழந்தை பிறந்தது. அதை சிற பக்தனாக குழந்தையில்லா பந்தள ராஜசேகரன் பராமரிப்பில் விடுவது என்றும் முடிவு செய்யப்பட்டது. அதன் காரணமாக ஒரு நாள் பம்பை நதிக்கரையில் காடுகளில் வேட்டையாட பயணம் மேற்கொண்ட மன்னன் ராஜசேகரன் ஆற்றங்கரையில் இயற்கை அழகு கொஞ்சும் சுற்றுப்புறம் மற்றும் நீர்வீழ்ச்சிகளின் அழகை கண்டு தரிசித்து ஓய்வெடுத்து கொண்டிருந்த போது காட்டிலிருந்து ஒரு குழந்தையின் அழுக்குரலை கேட்டிருக்காங்க. திகைத்து போன அந்த மன்னன் ஒளி வந்த திசையை நோக்கி பின்தொடர்ந்து சென்றபோது அங்கு ஒரு அழகான குழந்தை கண் கைகளை உற்சாகமாக அசைத்தபடி கிடந்தது. குழப்பத்துடன் அங்கு நின்று மன்னன் குழந்தைக்கு சொந்தமானவர்கள் யார் சுற்றிலும் இல்லாதால் அந்த குழந்தை தனது அரண்மனைக்கு எடுத்து சென்று வளர்க்க வேண்டும் என்று மனதில் ஏக்கம் கொண்டிருக்காங்க. அந்த தெய்வீக குழந்தையை மன்னன் ராஜசேகரன் பார்த்து கொண்டிருந்த போது எங்கிருந்தோ ஒரு முனிவர் தோன்றி குழந்தை உனது அரண்மனைக்கு எடுத்து சென்று வளர்த்துக்கொள் என்று அறிவுறுத்தினார். மேலும் அந்த துறவி அந்த குழந்தை உனது அரச வம்சத்தின் எல்லா துன்பங்களையும் நீக்குவான் என்றும் சிறுவனுக்கு பனிரெண்டு வயதாகும் போது மன்னர் ராஜசேகருக்கு அந்த குழந்தையின் தெய்வீகத்தன்மை அறிந்து கொள்ள முடியும் என்று உறுதியளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் கிடைக்கும் போதே குழந்தை கழுத்துல தங்க சங்கிலி அணிந்திருப்பதால தங்க கழுத்து உடையவன் என்கின்ற பொருள்படுமாறு குழந்தைக்கு மணிகண்டன் என்று சூட்டும்படி கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பரவசமடைந்த மன்னன் ராஜசேகரன் குழந்தையை வீட்டிற்கு அழைத்து சென்று நடந்த சம்பவங்களை ராணியிடம் விவரித்திருக்காரு.
அவர்கள் இருவருமே சிவபெருமானின் அருளால் இந்த குழந்தை கிடைத்ததாக பெரும் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. குழந்தையின் வரவுல பந்தள நாடே மகிழ்ச்சியில மூழ்கி இருந்தபோது மன்னர் ராஜசேகரின் காலத்திற்கு பிறகு நானே நாட்டிற்கு மன்னராக வேண்டும் என கனவு கோட்டை கட்டியிருந்த அரசவை திவான் மட்டுமே அரச சம் தம்பதியர் மகிழ்ச்சியில கொந்தளிப்பு அடைந்திருக்காங்க. குழந்தை இல்லாத இருந்த மணிகண்டன் மிகவும் புத்திசாலித்தனமாகவும் மதி நுட்பத்துடனும் இருந்தான். தற்காப்பு கலைகள் மற்றும் சாஸ்திரங்களில் சிறந்து விளங்கிய மணிகண்டன் தனது புத்திசாலித்தனம் கொண்ட தெய்வீக ஆற்றலால் தனது குருவை ஆச்சரியப்படுத்தினார். பந்தள நாட்டின் அமைதியும் செல்வமும் நிரம்பி வழிந்தது. காலப்போக்கில் குரு மணிகண்டன் ஒரு சாதாரண மனித பிறவி அல்ல, தெய்வீக அவதாரம் என்கின்ற முடிவுக்கு வந்திருக்காரு. படிப்பை முடித்தவுடன் மணிகண்டன் தனது குருவுக்கு குருதட்சணை வழங்கவும் அவருடைய ஆட்சியை பெற செய்திருக்காங்க. மணிகண்டன் தனது ஆன்மீக குருவிடம் ஆசீர்வாதம் வாங்கியதற்காகவும் அணுகிய போது குரு மணிகண்டனை பற்றி தான் ஏற்கனவே ஊகித்தவாறு மணிகண்டன் ஒரு மனித பிறவி அல்ல, மனித குல நன்மைக்காக படைக்கப்பட்ட தெய்வீக சக்தி என்பதை விளக்கியிருக்காரு. மேலும் குரு மணிகண்டனிடம் பிறவிலேயே பார்வை அற்றவதாகவும் ஊமையாகவும் இருந்த தன் மகனுக்கு பார்வை மற்றும் பேச்சு திறன் கொடுக்குமாறு மன்றாடியிருக்காரு. மணிகண்டன் தனது தெய்வீக திருக்கரங்களை குருவுடைய மகனின் தலையில் வைத்து அடுத்த நிமிடம் உடனடியாக அந்த பையனுக்கு பார்வையும் பேச்சு திறனும் கிடைத்தது. தனது அதிசய சக்தியை பற்றி யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று வேண்டிக் கொண்ட மணிகண்டன் அரசவைக்கு திரும்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் இத்தனை வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்த மகாராணிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அவனுக்கு ராஜராஜன் என பெயரிட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட அதிசய நிகழ்வுகளில் ஏதோ ஒரு வகையில் மணிகண்டனுக்கும் தொடர்புடையதாக உணர்ந்த ராஜசேகரன் மணிகண்டனுக்கு மன்னராக முடிசூட முடிவு செஞ்சிருக்காங்க. ஏனென்றால் அவர் வெளிப்படையாகவே ஐயப்பனை தனது மூத்த மகனாக கருதியிருக்காரு. மன்னருடைய அமைச்சரவை தவிர மற்ற எல்லோருமே இதனால் மனம் மகிழ்ந்திருக்காங்க. அரசனாக வேண்டும் என்கின்ற மனதிற்குள் ரகசியமாக வளர்த்து வந்த தந்திரங்களான மந்திரி தெய்வீக அவதாரமான மணிகண்டனை அழிக்க உணவில் விஷம் வைத்து உள்ளிட்ட பல வகை திட்டங்களை வகுத்தார். எல்லா சதி திட்டங்களிலும் இருந்து உயிர் தப்பிய மணிகண்டனுக்கு அவருடைய உடம்பில் யாராலும் குணப்படுத்த முடியாத அளவிற்கு ஒரு காயம் ஏற்பட்டு விட்டது. இறுதியில் மருத்துவருடைய மாறு வேடத்தில் சிவபெருமானை வந்து சிறுவனை குணமடைந்திருக்காங்க. தனது திட்டங்கள் தோல்வி அடைந்ததால் அமைச்சர் மகாராணியிடம் சென்று தனது சொந்த மகன் உயிருடன் இருக்கும் போது மன்னர் ராஜசேகரன் தனக்கு பிறகு மணிகண்டனுக்கு முடிசூடுவது முறையாகாது என்று கூறி ராணியின் மனதில் நஞ்சை விதைத்திருக்காங்க. இது உத்தமமான முடிவிற்காக எந்த ஒரு தவறான செயலையும் செய்வது தவறில்லை என்ற அர்த்த சாஸ்திரம் நியாயப்படுத்துவதாகவும் சுட்டிக்காட்டி மகாராணியை சமாதானப்படுத்தி அவளை நோய்வாய்ப்பட்டபடி நடிக்குமாறு தூண்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன்னுடைய தலைவலி தீரும் என்று ஐயப்பனை காட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. காட்டுக்கு சென்ற ஐயப்பன் புலிப்பால் கொண்டு வர புலியை உடன் வந்ததால மகாராணியும் அமைச்சரும் திகைத்து போயிருக்காங்க. நீங்க தெய்வ அம்சம் பொருந்திய குழந்தை என்று கூறியிருக்காங்க.
இப்படி ஐயப்பனின் வரலாறு கேட்பதற்கே மெய் சிலிர்க்கும் வகையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் அனைவருமே ஐயப்பனை வழிபடுவதால் ஐயப்பனின் அருள் கிரகம் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.